மூத்த குடிமக்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகள் இருக்கின்றன, குறிப்பாக பொருளாதார பொறுப்புகள். நம்மை சார்ந்து இருக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு நாம் கட்டாயம் பொருளாதாரத்தால் என்ன உதவி செய்யலாம்? பார்க்கும் போதெல்லாம் ஒரு பவுன் தங்க காசு கொடுப்பாங்க. என்னம்மா பார்க்கும் போதெல்லாம் அப்படி கொடுக்குறீங்கன்னா, பூங்காற்று நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்னை போன்ற மூத்த குடிமக்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகள் இருக்கின்றன, குறிப்பாக பொருளாதார பொறுப்புகள். நாம் என்ன மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய சொத்துக்களை பற்றி, நம்முடைய பிள்ளைகளுக்கோ வாரிசுகளுக்கோ நாம் என்ன செய்ய விரும்புகிறோம் என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். என்னுடைய உறவினர் ஒருவர் நன்றாக இருக்கிறார், இப்பொழுதே உயில் எழுதி என்னிடத்திலே கொடுத்து விட்டார். அவரை விட நான் சற்றே இளையவன் என்ற வகையிலே நான் அதை பாதுகாத்து எக்ஸிக்யூட்டார் என்கிற ஒரு பொறுப்பை நான் செய்வேன் என்கிற நம்பிக்கையில். எனவே நாம் என்ன விரும்புகிறோம் என்பதை மிக தெளிவாக அடுத்த தலைமுறையினருக்கு சொல்வதற்கு உயிலை போன்ற ஒரு சிறந்த சாதனம் எதுவுமே இல்லை. சொத்துக்களை இப்பொழுதே பரிமாற்றிவிட முடியுமா, அடுத்தவர்களுக்கு மாற்றி கொடுத்து விட முடியுமா? எல்லாவற்றையும் அல்ல, குறிப்பிட்டவற்றை. பின்னாலே அவர்களுக்குள்ளே ஒரு சிக்கல் வரக்கூடாது என்பதற்காக இந்த யோசனை சொல்லுகிறேன். அடுத்ததாக, மருத்துவ செலவை நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு வைக்காமல் பார்த்து கொள்வது என்பது அவர்களை பொருளாதாரத்திலே சிரமப்படுத்தாமல் இருக்க மிகவும் உதவும். காப்பீடு எடுத்துக்கொண்டால் நல்லது. அதை தாண்டி முடிந்த அளவிற்கு அவர்கள் நாம் உடல்நல குறைவை எய்துகிற பொழுது, விழுந்து எலும்பு முறிவோ மற்ற சேதாரங்களோ ஏற்படுகிற பொழுது அவர்கள் படுகிற துன்பம் இருக்கிறதே, அதை தாண்டி செய்ய முடியாத செலவுகளுக்கு அவர்களை தள்ளிவிட்டால் அதுவும் அவர்களை பெரிய இக்கட்டில் நாம் ஆக்கி விடுகிறோம். நம்மை சார்ந்து இருக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு நாம் கட்டாயம் பொருளாதாரத்தால் என்ன உதவி செய்யலாம் என்பதை சிந்தித்து வைப்பது எப்பொழுதுமே நல்லது. இன்னும் சொல்லப்போனால் நம்மை சாராமல் இருக்கிறவர்களுக்கு கூட ஏதேனும் ஒரு வகையிலே உதவியாக இருக்க முடியுமா பொருளாதார ரீதியாக என்று சிந்திக்கலாம். பிள்ளைகள் பெயரால் ரெக்கரிங் டெபாசிட் என்று சொல்லப்படுகிற ஏதாவது ஒன்றை கட்டி வரலாம். அவர்களுக்கு ஆயுள் காப்பீடை எடுத்து அந்த தொகையை நாம் கட்ட முடிவதற்கான சூழ்நிலை வசதி இருந்தால் செய்யலாம். வெளியில் சென்று திரும்பும் பொழுது வெறுங்கையோடு வராமல் அவர்களுக்கு பிடித்தமான பொருள்களை வாங்கி வரலாம்.
இப்போ சீத்தாப்பழ சீசனு ரொம்ப நல்லா அப்படியே பூவாக சிரிச்சுது. எனக்கு ஒன்று நினப்பு வந்துச்சு, வாங்கின்னு வந்து ஒரு சின்ன சீத்தாப்பழத்தை கொடுத்தோம்னா அப்படி பூரிச்சு போவாங்க. அது பெரிய பொருளாதார செலவு அல்ல. அவரவர்கள் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப என்ன செய்ய முடியும் என்று பார்க்கலாம். அதே போல் அவர்களுடைய பிறந்த நாள், மணநாள், முக்கிய தினங்கள், பண்டிகைகள் எல்லாவற்றுக்கும் ஏதேனும் பரிசுகளை வந்து வழங்கலாம். இன்றைக்கி நீங்கள் எல்லாம் எந்த ஹோட்டலுக்கு போக விரும்புகிறீங்க, இன்றைக்கி என்னுடைய செலவு இன்றைக்கி என்று சொல்லி அவர்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தலாம். அவரவர்கள் அவருடைய சக்திக்கு செய்தால் என்ன, சிறிய சிறிய அன்பளிப்புகளை செய்தால் என்ன. என்னுடைய உறவினர் பெண்மணி ஒருவர் தன்னுடைய பேரனை கையிலே பார்க்கும் பொழுதெல்லாம், நிறைய பிள்ளைங்க அவங்களுக்கு நிறைய பேரன் பேத்தி, பார்க்கும் போதெல்லாம் ஒரு பவுன் தங்க காசு கொடுப்பாங்க. என்னம்மா பார்க்கும் போதெல்லாம் அப்படி கொடுக்குறீங்கன்னா, நமக்கு பின்னாடி எல்லாத்தையும் அவங்க தான் எடுத்துக்க போகிறாங்க. அதை நம்ம கண்ணோட கொடுத்துட்டோம்னா நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு பிரியம் வரும் இல்லையா, பாட்டி கொடுத்தாங்க தாத்தா கொடுத்தாங்கன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையான்னாங்க. அப்படியே கண் திறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வாழும் பொழுதே எல்லாவற்றையும் குவிச்சு குவிச்சு சேர்த்து வச்சுக்காம சின்ன சின்ன நம்மளுடைய சேதாரத்தை ஏற்படுத்தாத வகையில் அவர்களுக்கு எந்த வகையிலே நம்ம உதவியாக இருக்க முடியும் என்று பார்க்கலாம். நம்முடைய கையிருப்புக்கு ஏற்ப, நம்முடைய சக்திக்கு ஏற்ப இவற்றையெல்லாம் செய்ய முடியுமா என்று பார்க்கலாம். ஒரு நண்பரை வெளிநாட்டுக்கு அனு அனுப்புறதுக்காக நான் அவரை வீட்டுக்கு போய் அவரை அழைச்சிட்டு போயிருந்தேன். லக்கேஜ் இவ்வளோதானான்னு கேட்டேன். இல்லை, வீட்டில் ஒரு லக்கேஜ் ஒன்று இருக்குது நிரந்தரமானார். அவர் அவங்க அப்பாவை சொல்கிறார். அப்படி ஒரு லக்கேஜாக இல்லாமல் எந்த வகையில் நாம் குடும்பத்துக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். அது நம்முடைய வாழ்க்கையை வசந்தமாக ஆக்கும். இனி எல்லாம் வசந்தமே. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.